அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சந்தைக்கு அருமையான ஆடு ஒன்று வந்துருந்துச்சுங்க. அதுக்கு 3 குட்டிங்க. அந்த குட்டி என்னமே ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளைங்க, நெத்தி வெள்ளை, சூப்பராக இருக்குது பாருங்க குட்டி. இது 2 குட்டியுமே வந்து பொட்டை குட்டிங்க. அந்த பெருசாக உள்ளது கிடா குட்டிங்க. நல்லா தாயை விட்டு எட்டியே போகலைங்க. தாய் கிட்டக்கே நிற்கிது பாருங்கள் அந்த 3 குட்டியுமே. நான் அந்த வாழை பிடிச்சி பாய்க்கிறேன் பாருங்கள். இது ரெண்டுமே பொட்டை குட்டிங்க, அது வந்து கிடா குட்டிங்க. எல்லாமே கரெக்டாக ஒரு 2.5 மாதத்து குட்டி இருக்கும் போல். ஆடுக்கும் நல்லா மடிங்க, பால் இருக்குங்க. ஆடு வந்து இது வந்து 4வது வீத்துன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அருமையாக இருக்குது. விலை வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா கரெக்டாக வந்து 23 ரூபா சொல்கிறாங்கங்க. ஒரு 5 பேர்த்துக்கு வந்து கேட்டு போயிட்டாங்கங்க. 5 பேர்த்துக்குமே ஆட்டை விற்கலைங்க, அப்படியே வச்சுருக்காருங்க. நான் இந்த குட்டி செத்த நேரம் ஓரமாக கொண்டு போய் நிப்பாட்டினதுக்கே நல்லா சூப்பராக மேயுதுங்க. நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் குட்டியை. நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. 3 குட்டியுமே ஆக்டிவாக இருக்குது. இந்த ஆடும் வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்தது தான். ஆடு நல்லா ஊக்கமாக இருக்குங்க. இது மாதிரி ஆட்டை வாங்கிட்டு போய் நம்ம வளர்த்தோம்னா போகிறதுக்கு 3 குட்டி போட்டு நல்ல லாபத்துக்கு நம்ம விற்கலாங்க. இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.